மச்சான் டேய். என்ன என்னவா? நவமித்ரா கிட்ட கேட்டியா இல்லையா? என்னன்னு? டேய் என்னடா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற? அவங்க உன்னை லவ் பண்றாங்களா இல்லையான்னு கேட்டியா? செருப்பால அடிப்பேன். உன் பேச்ச நம்பிப்பேன் நான் கேட்டேன் பாரு, எனக்கு தான் அசிங்கமாச்சு. கேட்டியா? ஆமா. எப்படிடா கேட்ட? ஃபேமிலியில எல்லாரையும் பிடிக்குமான்னு கேட்டேன். ஃபேமிலியில எல்லாம் பிடிக்குமான்னு கேட்டியா? டேய் நான் உன்னை பிடிக்குமான்னு கேட்க சொன்னேன். அன்னைக்கு போகும்போது நான் என்ன சொன்னேன்? படிச்சு படிச்சு சொல்லி அனுப்பி விட்டேன், கேட்டு பாடுறா கேட்டு பாடுறான்னு. உன்னை பிடிச்சிருக்கான்னு தானே கேட்க சொன்னேன், ஃபேமிலியை பிடிச்சிருக்கான்னு கேட்டு வச்சிருக்க. டேய் சொல்றத முழுசா கேளு. ம் சொல்லு. ஃபர்ஸ்ட் நான் ஃபேமிலியில எல்லாரையும் பிடிக்குமான்னு கேட்டேன். ஆமா பிடிக்கும்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்ன பிடிக்குமான்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னா? ஏன் என்ன சொன்னாங்க? டேய் ஒரு புள்ளி அளவு கூட என்ன பிடிக்காதாண்டா. ஆ என்ன சொல்ற மச்சான்? என்னத்த சொல்ல போறேன்? அவ சொன்னதான் சொல்றேன். டேய் நீ வேற ஏதாவது கேட்டிருப்பியா இருக்கும். ஆமா வேற ஏதாவது கேக்குறாங்க. நான் இப்ப சொன்னதான் கேட்டனே. இப்படிதான் சொன்னான், ஒரு புள்ளி அளவு கூட பிடிக்காது. அதுவும் பெண்ணை வச்சு வைப்பாங்களா ஒரு புள்ளி, அந்த குட்டி புள்ளி அளவு கூட பிடிக்காதுன்னு சொன்னான். மச்சான் என்னால நம்ப முடியல. கண்டிப்பா அவங்க பொய் சொல்றாங்க. செருப்பால அடிப்பேன். ஒழுங்கா வாயை மூடிட்டு இருந்துரு. இருந்து ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கான். நான் உன்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் என்னடா சொன்னேன்? என்ன சொன்ன மச்சான்? நான் ஒரு பிச்சைக்காரியை கூட லவ் பண்ணுவேன், இவ்வளவு லவ் பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன்ல. ஆமா. அப்புறம் எதுக்குடா என்ன தேவையில்லாம உசுப்பேத்திட்டு இருக்க? அவ்வளோ தெளிவு இருக்குன்னா அப்புறம் ஏன்டா போய் நீ கேட்ட நான் சொன்னேன்னு? ம் கொய்யால, அப்புறம் நான் எதனா கேட்டுற போறேன் உன்னை. இல்ல மச்சான், உனக்கு சுயமா அறிவு இல்லையா? நான் சொன்னேன்னு போய் கேட்டல, அப்பனா உன் மனசுலயும் அவங்க இருக்காங்க தானே அர்த்தம். டேய் என்ன உன் மனசுல நவமித்ரா இல்ல? இல்ல மச்சான், பொய் சொல்லாத. அவங்க உன் மனசுல இல்லாம தான் நான் கேளுன்னு சொன்ன உடனே போய் கேட்டியா? நீ கம்பல் பண்ண. ம் நான் கம்பல் பண்ணேன். ஏன் உனக்கு மூளை இல்ல? டேய் நிஜமாதான் மச்சான் கேக்குறேன், யார் கம்பல் பண்ணாலும் நீ அதை அப்படியே செஞ்சிடுவியா? செய்ய மாட்டேன் மச்சான். உனக்கா பிடிச்சி விருப்பப்பட்டா மட்டும்தான் நீ கேப்ப செய்வ. டேய் நானே ரொம்ப குழம்பி போயிருக்கேன், நீ இன்னும் எனக்கு குழப்பாத. கலங்கின குட்டையில தான் மீன் பிடிக்க முடியும். சூப்பர் சூப்பர், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணனா இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வச்சிடலாம். நானும் இந்த காலேஜ் முடிச்சு போறதுக்குள்ள சேர்த்து வச்சிடணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் இயருக்குள்ளேயே சேர்த்து வச்சிடும் போல. இன்னும் கொஞ்சம் குழப்பி விடுவோம்.
ஆனா நிஜமாலேயே இவன் மனசுல நவமித்ரா இருக்காங்க. இதை ஏன் இவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்? இல்லாட்டி வேண்டாம், அவங்க ரொம்ப வாயாடுறாங்கன்னு நினைச்சிட்டு விட்டுறணும்னு நினைக்கிறானோ? ஐயோ, அவங்கள பார்க்கும் போதே தெரியுது சும்மா வாயாடுறாங்க அவ்வளோதான். இவன் அதுக்காக தான் பயந்துட்டு இருக்கானா இவனை மாத்துறது ஈஸி. ஒருவேளை வேற ஏதாவது நினைச்சு பயந்தானா அவ்வளோதான். மச்சான். என்னடா கிளாஸ கவனிக்க விடுறியா? கவனிக்கலாம்டா, ஒரு நிமிஷம் இதை மட்டும் பேசிடுறேன், கேட்டுட்டு போ. என்ன சொல்லித்தொலை. உன் மனசுல நவமித்ரா இருக்காங்கடா, புரிஞ்சுக்கோ. டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் பேசுறது கேளு. சொல்லி தொலை. உனக்கு பிடிச்சிருக்குதான், கண்டிப்பா உனக்கு புரிய வரும். அப்ப நீ என்கிட்ட கூட சொல்லணும்னு அவசியம் இல்லை, நவமித்ரா கிட்ட சொல்லு. சும்மா உச்சு கொட்டாத, சொல்லு போயிட்டு. லூசு மாதிரி பேசாத வருண், அவளுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. அப்புறம் எப்படி நான் போய் ப்ரப்போஸ் பண்ண முடியும்? மச்சான். டேய் எதுவும் கேட்காத, எனக்கு அவளை பிடிக்கும், ஆனா நான் லவ் பண்றேனா இல்லையான்ட்டு எனக்கே தெரியல. கொஞ்ச நாள் கூட போகட்டும், பாப்போம். மச்சான் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னே நவமித்ராவையும் பக்கத்துல வச்சு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும்டா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு எப்பவும் தோணும். நிஜமா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. கண்டிப்பா உன் மனசுல அவங்க முழுசா வருவாங்க. அப்ப நீ கண்டிப்பா ப்ரொபோஸ் பண்ண மச்சான். நீங்க ரெண்டு பேர் சேரணுன்றது என்னோட பெரிய ஆசை. ஒரு நிமிஷம், நீ ஏன்னு தானே கேட்க வர, நான் சொல்றேன் கேளு. ஸ்டார்டிங்ல ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி மாரி சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. அப்போல இருந்தே எனக்கு தோணும் கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வரும்னு. ஆனா நீ அப்பெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவ? தெரியும். அதேதான். இனி அப்படி சொல்ல மாட்டேல்ல மச்சான்? <laughs> மச்சான் சொல்லு. சரி சரி, வெக்கப்படாத வெக்கப்படாத, மூடிட்டு கிளாஸ் கவனி. சரி சரி, ஏதோ நல்லபடியா நடந்தா சந்தோஷம். கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்ற. வெயிட் பண்ணுவோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும். பாப்போம், கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் பாரு.
சிடு சிடு என்றாலும் தினமெனை கொன்றாலும் என் காதல் மாறாதடி. விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடி.
மெசேஜ்ல எக்ஸாம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னான். நானும் முடிச்சிட்டு வருவான்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். இப்போ தானே எக்ஸாம்லாம் முடியும். ஒருவேளை இன்னைக்கு ஆஃப்டர்நூன் எக்ஸாமோ? தெளிவா நேத்தே கேட்டிருந்திருக்கணும். கேட்காம வந்தேன்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டு வரலனா போகலாம். என்ன பண்றது, இவ்வளோ தூரம் வந்தாச்சே. ச்சே, இப்பதான் டைம் கிடைச்சிருக்கேன்னு அவளை பார்க்க போலான்ட்டு ஆசாசையா ஓடி வந்தேன். பாரு, தெளிவா கேட்காததுனால வெயிட் பண்ற நிலைமையாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அண்ணன் வேற மீட்டிங்க்கு கூப்பிடுவாரு. என்ன பண்றது? ஷோ, எப்பமா வருவ?
நீ பேக் எதுவும் எடுத்துட்டு வரலையா?
எக்ஸாம் தானேக்கா போய்கிட்டு இருக்கு, எதுக்கு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு?
ஆ?
ஐயோ சாரிக்கா, மறந்துட்டேன். எக்ஸாம் போய்கிட்டு இருக்குல்ல, அதான் வேண்டான்னு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். பென்னு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
ம், நீங்கள் பேகு ஃபுல்லாக எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
பேகு ஆமா எடுத்துட்டு வந்தேன்.
நீங்கள் படிப்பிஸ்டில் அப்படிதான் இருப்பீங்க.
நான் ஒன்றும் படிப்பிஸ்டெல்லாம் இல்லை.
ஆ, பொய் சொல்லாதீங்க. நானும் ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். நீங்களும் எழுதுனீங்க எழுதுனீங்க எழுதுறீங்க, கடைசி பெல் வரையும் எழுதுறீங்க.
ஆ, கேட்டில்ல.
ஐயோ, நான் அப்பப்போ மறந்துடுறேனா? நீங்கள் நிறைய நேரம் எக்ஸாம் எழுதுனீங்க, நான் பார்த்தேன் அப்படி சொன்னேன்.
ஓ அதுவா, நான் படித்தது எல்லாமே வந்துச்சா, அதனால அதெல்லாம் எழுதிட்டேன்.
ஓ சூப்பர்.
நீ இன்னைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுனியா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ?
ஆ, ஏதோ எழுதியிருக்கேன்.
ஓ சரி, போகாமா?
ஆ போவாமே.
ம் வா.
ம்.
ஷோ, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வருவாளா அப்ப வருவாளான்னு இருக்கு. உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்கள் முளைக்கும், காதலின் வலியும் இன்பம் தானே நானே. என் நிலைமைய நினைச்சா எனக்கே சிரிப்பு வருது. எப்படிப்பட்ட ஆளை எப்படிப்பட்டவனா மாத்திடுச்சு இந்த பொண்ணு. ஆனா இந்த ஃபீலும் ஜாலியா தான் இருக்கு. நம்மால் தானே அது? யார் அந்த பையன்? பா, எவ்ளோ அழகா சிரிக்கிறா இவ. இது வரைக்கும் என் முன்னாடி ஒரு வாட்டி சிரிச்சிருக்கியா நீ? பா, சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்காளே.
ஆ ஆமா, இன்னும் 2 எக்ஸாம் தானே இருக்கு, அதுக்கப்புறம் தானே பப்ளிக்கு.
ஆனா எதுக்குக்கா இந்த ரிவிஷன்லாம் வச்சு சாவடிக்கிறாங்க?
ஆ
ஆ ஆ ஒன்றும் இல்லை, பப்ளிக் எக்ஸாம் ஒன்று போதுமே, எதுக்கு ரிவிஷனு? போர்.
அது பப்ளிக் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகணும்ல, அதுக்காக.
ம், வீட்டில் கொஞ்சம் சாவடிக்கிறாங்க, ஸ்கூலில் கொஞ்சம் சாவடிக்கிறாங்க.
நம்ம நல்லதுக்கு தான், அதனால அது மாதிரி நடந்துக்கிறது நல்லது.
ஆ ஆ ஓகே ஓகே.
<laughs> குட்டி நாய்
அழகா இருக்குல்ல?
ம்.
குட்டி நாய்னா அவ்வளோ பிடிக்குமா? பிடிக்கும்னா கண்டிப்பா வாங்கி கொடுப்பேன். சரி, இந்த பையனை கூப்பிட்டு அவளை கூப்பிட சொல்லலாம். ஓய்.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆ, உன்னதான்.
சொல்லுங்கண்ணே.
இந்த அக்காவை கூப்பிட்டேன்.
என் பக்கத்துல இருக்காங்களே அவங்களையா?
ஆ.
யாரா இருப்பாங்க இந்த அண்ணா? இது வரைக்கும் நம்ம இந்த ரூட்ல இவரை பார்த்ததே இல்லையே. ஒரு வேளை கடத்திட்டு போக வந்திருப்பாரோ? ஐயோ, இந்த அக்காவை கடத்திட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? இந்த அக்கா என் கூட ஜாலியாக பேசுகிறாங்க. இத்தனை எக்ஸாமில் இப்போதான் நாங்கள் ஃப்ரெண்ட் ஆனோமே, அதுக்குள்ளே வச்சுட்டாங்கடா ஆப்பு. இல்லை இல்லை, கண்டுக்காத மாதிரி இந்த அக்காவை கூட்டிட்டு நம்ம ஓடியே போயிடணும். இல்லாட்டினா இந்த அக்காவை கடத்திட்டு போயிட்டாங்கன்னா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், நம்ம நைஸாக அந்த அக்காவை கூட்டிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடணும். ம், இதான் சரி.
ஓய்.
ஆ.
டேய், அந்த பொண்ணை கூப்பிடுறா.
ஆ, கூப்பிடுறேன். அக்கா
ம்.
போலாம் வாங்க.
ம்.
இவன் எங்க கூட்டிட்டு போறான்? டேய்.
ஐயோ, அவர் வேறு கூப்பிடுறாரு, சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்.
ஆ, இவனை கூப்பிட கூட போயிட்டே இருக்கான் பாரேன். அடங்கொய்யால. ஓய்.
இவங்களா?
டேய், நான் என்னடா சொன்னேன்?
ஆ
உன் பக்கத்துல இருக்கிறவளை கூப்பிட தானே சொன்னேன். நீ மான்னு போயிட்டே இருக்க.
என்ன ஆச்சு? ம்.
நான் உன்னை கூப்பிட சொன்னேன் இந்த பையன்கிட்ட.
விதுன் கிட்டயா?
பேர்லாம் தெரியாது, இவன்கிட்ட உன்னை கூப்பிட சொன்னேன்.
விதுன்.
ஆ அக்கா.
அவங்க கூப்பிட சொன்னாங்களா?
ஆமாம்.
ஏன் என்ன கூப்பிடல?
ம், உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆமா.
தெரியுமா? ஐயையோ, மாட்டிக்கினேன்.
விதுன்.
ஆ அக்கா.
ஏன் என்ன கூப்பிடல?
அந்த அண்ணா உங்களை கடத்திட்டு போக வந்திருக்காங்கன்னு நினச்சேன்.
அட பாவி, என்னை பார்த்தா பொம்பளை பிள்ளைங்களை கடத்திட்டு போறவன் மாதிரியா தெரியுது? கள்ளி, இதுக்கு சிரிக்கிறா பாரு.
ஏன்க்கா சிரிக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சவங்க.
ஓய், என்ன?
ஐயோ.
ம்.
ஆ ஆ, ஒன்றும் இல்லை. சரி, நீங்கள் அந்த அண்ணா கிட்ட பேசணுமா இப்போ?
ஆ.
அந்த அண்ணா கிட்ட பேச போறீங்களா?
இங்க வா.
ம், நான் பேசிட்டு வரேன், நீ போ.
ம் அக்கா, கொஞ்சம் பத்திரமா.
ஆ.
ஐயோ, இந்த அண்ணன் வேற பக்கத்தில் இருக்காரு, சொல்லலான்னு பார்த்தா. ம், பரவாயில்ல, சொல்லிட்டு போகலாம்.
விதுன்.
ஆ.
என்ன சொன்ன?
கொஞ்சம் உஷாரா இருங்க.
ம்.
சிரிக்க கூடாது. பத்திரமா பேசி முடிச்சிட்டு வீட்டுக்கு போங்க.
ம்.
சரி, நான் போட்டா இல்லாட்டி வெயிட் பண்ணட்டா?
ஆ?
நான் போட்டா இல்லாட்டி இங்க இருக்கட்டா கொஞ்ச நேரம்?
இல்லை இல்லை, நீ போ, நான் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். பயப்படாத, எனக்கு நல்லா தெரியும் இவங்கள.
அப்படியா? சரிக்கா.
ம், பாய்.
பாய்.
இங்க வா.
ம் ம்.
யார் அந்த பையன்?
அவனா?
ம்.
எக்ஸாம் நடக்குதுல்ல, என் பக்கத்தில் உட்காந்து எக்ஸாம் எழுதின பையன். இப்போ எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டான் அவன்.
ஓ.
ஆமாம். எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
ம். அந்த பையனை எதுவும் தப்பா நினைக்க வேண்டாம். ஏன்?
அந்த பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கான். அதனால தான் உன்னை பத்திரமா கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிருக்கான்.
ஆ, என்னை பத்திரமா கூட்டிட்டு போகணும்னு நினைச்சான்னு சொல்றீங்களா?
ம், ஆமா.
ம், அவன் ரொம்ப நல்ல பையன்.
ம், பார்க்கும் போதே தெரியுது. இப்போதான் பழக்கமா?
ஆ?
இப்போதான் தெரியுமா அந்த பையனை?
ஆ, ஆமா. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம்ல, ரிவிஷன் எக்ஸாம், அதனால தெரியும்.
ஓ, ஓகே.
சரி, ஏதாச்சும் பேசணுமா?
ம், ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸாம் இப்பதான் முடிஞ்சுதா?
ம், ஆமா.
ஓகே, நல்லா எழுதுனியா?
ம்.
இன்னும் பப்ளிக் எக்ஸாம்க்கு ஒரு நாள் தான் இருக்குல்ல?
பப்ளிக் எக்ஸாம், ஆமா.
நல்லா படிச்சிட்டியா?
ம். நீங்க?
ஆ, ஏதோ படிச்சிருக்கேன்.
பாஸ் ஆயிடுவீங்களா?
ஆ, கண்டிப்பா.
ம்.
நான் பாஸ் ஆயிட்டா ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் படிக்கலாமா?
ஆ?
ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் சேரலாமா?
ஒரே காலேஜா?
ம்.
ஆ, நான் வீட்டுக்கு போறேன்.
நில்லு.
ம்.
ஒரே காலேஜ் படிக்கலாமா?
ம், நீங்க பெரிய காலேஜில் சேருவீங்க?
ஆமா, ஏன்?
ம், நான் கவர்மெண்ட்ல தான் சேருவேன்.
ஹோ, காசு இல்லைன்னு தான் கவர்மெண்ட்ல படிக்க போறேன்னு சொல்றா போல. ஓய்.
ம்.
பணம் இல்லைல்ல, அதனால கவர்மெண்ட்ல படிக்க போறேன்னு சொல்றியா?
பணம் உன்கிட்ட இல்லல்ல, அதனால கவர்மெண்ட்ல படிக்க போறேன்னு சொல்றியா?
ம்.
ஓய், இங்க பாரு.
கூப்பிட்டீங்களா?
ஆமா.
ம், சொல்லுங்க.
பணத்தை பத்தி நீ எதுவும் வரி பண்ணிக்காத.
ஏன்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ, ஆமா.
ம், வேண்டாம்.
ஏன்?
வேண்டாம், நான் கவர்மெண்ட்லயே படிக்கிறேன்.
நான் தான் பைசா கொடுக்கறேன்னு சொல்றேன்ல.
ம், வேண்டாம்.
ஏன்?
இல்லை, நான் எப்படியாச்சும் பணம் சம்பாரிச்சிடலான்னு நினச்சேன், ஆனால் முடியலை. இப்போ ஆல்ரெடி ஆப்ரேஷனுக்கும் நீங்கள் தான் பைசா கொடுக்குறீங்க, அதெல்லாம் யோசிக்கணும்ல. அப்புறம் மொத்த செலவையும் உங்கள் தலையில் கட்டுனா நல்லா இருக்காது, அதான்.
ஓய், எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என்கிட்ட பணம் நிறையா இருக்கு, சும்மா வச்சிருக்கேன். உனக்கு செலவு பண்றதுல எனக்கு ப்ராப்ளம் இல்லை, புரிஞ்சுதா?
ம்.
ஆ, நீ அதனால என் கூட படிக்க வா, புரிஞ்சுதா?
ம்.
வருவல்ல?
ம்.
ஒரு நிமிஷம் இரு. இந்தா. ம், பிடிச்சியா? ஓய்,
ம்.
இந்தா வச்சுக்கோ. ஏய்,
வேண்டாம், நான் வரமாட்டேன்.
அழாத, யாராவது பாத்திர போறாங்க. அழாத.
நான் வரமாட்டேன், நான் எங்கேயும் வரமாட்டேன்.
நீ எங்கேயும் வர வேண்டாம், நீ அழாத, அழாத, நீ வேண்டாம், அழாத. ஹோ, ஏன்?
ஏன் இவ்வளோ பணம் எனக்கு?
செலவுக்கு வச்சுக்கோ.
எனக்கு வேண்டாம்.
ஏன்? ஐயோ, அழாத அழாத, சரி வேண்டாம். ஏன் அழுத?
பணம் தந்து என்ன கூட்டிட்டு போலான்னு பாத்தீங்கல்ல?
என்ன? அட கடவுளே, இதுதான் இந்த காலத்துல நல்லதே நினைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. அது சரி. ஓய்,
ம்.
ஷோ, இவகிட்ட நான் இப்ப என்னன்னு சொல்லி சமாளிக்க? இப்ப ப்ரொப்போஸ் பண்ணவும் முடியாது. உன்னை நான் லவ் பண்றேன், அதனால தான் இதெல்லாம் பண்றேன்னு சொன்னாலும் அவ புரிஞ்சுக்க மாட்டா போல. அதுக்கப்புறம் அவ்வளோதான், என்னை கண்டுக்கவே மாட்டா. ஐயோ, இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில வந்து மாட்டிக்கிட்டேன் நான்.
நான் போறேன்.
ஒரு நிமிஷம்.
ம்.
நீ எனக்கு அம்மா மாதிரி.
ம்.
நீ எனக்கு அம்மா மாதிரி.
அம்மா மாதிரியா?
ம், ஆமா.
நானா?
ம், நம்பு, சத்தியம்.
ம்.
உன் மேல சத்தியமா நீ எனக்கு அம்மா மாதிரி, நம்பு.
ம்.
அதனால என்னை எதுவும் தப்பா நினைக்காத, சரியா?
ம்.
உன்னை நான் எங்கேயும் கூட்டிட்டு போக வரல. நீ உங்க வீட்டுக்கே போ, பயப்படாம இரு.
ம்.
இப்போ பேசினல்ல ஒரு பையன், இப்போ பேசிட்டு வந்தல்ல ஒரு பையன்,
ம். ம்.
அவன் பேர் என்ன?
பேரா?
ம்.
பேரு விதுன்.
ஆ, அவனை கேட்டதா சொல்லு.
ம்.
சரி, பார்த்து போ.
ம்.
பணம் தரட்டா, வச்சுக்கிறியா?
ம்ஹும்.
வச்சுக்கோ ப்ளீஸ், ஒருவேளை தேவைப்படும்.
ம்ஹும். எனக்கு வேண்டாம்.
ஏன்?
எனக்கு எந்த செலவும் இல்லை, நான் ஸ்கூல் தானே படிக்கிறேன்.
<laughs> சரி போ.
ம்.
பத்திரமா இரு. நான் பைக்ல கொண்டு விடட்டா?
பைக்லலாம் வேண்டாம்.
சரி, நீ நடந்து போ அப்போ.
ம்.
<laughs> எப்படி பயந்துட்டு அழுவுறா? நான் கடத்திட்டு போறேன்னு நினைச்சிட்டா போல நிஜமாலேயே. <laughs> அந்த விதுன் தம்பியும் சேர்ந்தேலாம் பயந்துருக்காங்க. என்னை பார்த்தா அப்படி டெரராவா தெரியுது. <laughs> பரவாயில்ல, அந்த பையன் நல்ல பையன் தான் நினைக்கிறேன். நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் கள்ளமாருன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு போகணும்னு நினைச்சானே. அது மட்டுமா, அவன் போகும்போது நீங்க பத்திரமா சேஃபா வீட்டுக்கு போங்கக்கான்னு சொன்னான். <laughs> பரவாயில்ல பரவாயில்ல, என் ஆளை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான். சின்ன பையன்தான், இருந்தாலும் நம்பலாம்.
இவங்க ஏன் என்ன அம்மா மாதிரின்னு சொல்கிறாங்க? அவ்வளோ பணம் எடுத்து என்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே. இப்போ நான் இவங்க கிட்ட பேசுறது சரியா தப்பான்னு கூட தெரியல. ஆனால் பயமா இருக்கு, ஏன்டா அவங்கள பார்த்தோன்னு இருக்கு. அன்னைக்கு மட்டும் நாங்கள் போகாமல் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. எனக்கு தான் இப்போ எல்லா ப்ராப்ளமும் வரும் போல. ஐயோ, இப்போ நான் எப்படி சமாளிக்கிறது? எக்ஸாம் வர டைமில் தான் இப்படியெல்லாம் பண்ணணுமா? ஷோ, இதெல்லாம் நினைக்கும் போது வீட்டில் போய் படிக்கவே தோணலை. ஐயோ, நான் நல்லா படிக்கணும். அப்போதான் நல்லா வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கலாம். என்ன மாதிரி படிக்கணும்னு நினச்சி பணம் இல்லாமல் கஷ்டப்படுற பிள்ளைங்களெல்லாம் நான் படிக்க வைக்கணும்.
அதனால எதையும் போட்டு யோசிக்க கூடாது. நான் நல்லா படிக்கணும். காலேஜுக்கு வேணா அவங்க இப்போ பணம் கொடுக்கட்டும். பரவாயில்ல, நம்ம நல்லா சம்பாரிச்சதுக்கப்புறம் அதுக்கு டபுள் மடங்காக அவங்களுக்கு திருப்பி கொடுத்துடலாம்.
நதியிலே விழுந்த இலையென உனது பயணங்கள் தொடர்ந்து போகட்டும்.
இதான் கரெக்டான முடிவு. சரி, இனி வீட்டுக்கு போகலாம்.